தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு சாதனைகள் புரிந்தோருக்கு விருதுகளை வழங்குகிறார்கள். முதலாவதாக வீர தீர செயலுக்காக அண்ணா பதக்கத்தை பெற திரு வெற்றிவேல் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
The Anna Medal for Gallantry is presented to Thiru K. Vetrivel. Thiru K. Vetrivel receives the Anna Medal for Gallantry.
அடுத்ததாக கோட்டை அமீர் மத நல்லிணக்க பதக்கம். மத நல்லிணக்க பதக்கத்தை பெற திரு எஸ் ஏ அமீர் அம்சா, ராமநாதபுரம் மாவட்டம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இதுவரை ரூபாய் இருபத்து ஐந்தாயிரமாக இருந்த இவ்விருது பரிவு தொகையினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஐந்து லட்சமாக உயர்த்தி கடந்த ஆண்டு ஆணையிட்டார்கள்.
Thiru S A. Amir Hamsa receives the Kottai Amir Communal Harmony Award.
அடுத்து அதிக உற்பத்தி திறன் பெறும் விவசாயிக்கான வேளாண்மை உழவர் நலத்துறையின் சிறப்பு விருதை பெற திரு முருகவேல் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
Thiru R. Murugavel receives the Special Award for Highest Productivity in Rice under S R I.
காந்தியடிகள் காவலர் பதக்கத்தை பெற விழுப்புரம் மண்டல மத்திய நுண்ணறிவு பிரிவு காவல் ஆய்வாளர் திரு சின்ன காமணன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
The Gandhi Adigal Police Medals for outstanding police work are awarded. Thiru P. Chinna Kamanan, Central Intelligence U- Unit, Viluppuram Zone.
Villupuram taluka சட்டம் மற்றும் ஒழுங்கு காவல் நிலைய தலைமை காவலர் திரு மகா மார்க்ஸ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
Thiru K. Mahamarks, Head, Head Constable, receives the award.
Trichy மாவட்டம் துறையூர் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு தலைமை காவலர் திரு கார்த்திக் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
Thiru K. Karthik, Head Constable, Thuraiyur Prohibition Enforcement Wing, receives the award.
Salem மாவட்டம் ஆயுதப்படை இரண்டாம் நிலை காவலர் திரு கா சிவா அவர்களுக்கு காந்தியடிகள் காவலர் பதக்கம் வழங்கப்படுகிறது.
Thiru K. Siva, Grade two Police Constable, Armed Reserved Salem, receives the award.
Salem மாவட்டம் ஆயுதப்படை இரண்டாம் நிலை காவலர் திரு பூமாலை அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
Thiru P. Poomalai, Grade two Police Constable, Armed Reserved, Salem.
அடுத்ததாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சிறந்த காவல் நிலையத்திற்கான கோப்பைகள் வழங்கப்படுகின்றன. முதல் பரிசு மதுரை மாநகரத்திற்கு வழங்கப்படுகிறது.
The Honorable Chief Minister's trophies for the best police stations, first prize, Madurai City.
இரண்டாவது பரிசு திருப்பூர் மாநகரத்திற்கு வழங்கப்படுகிறது.
Second prize, Tirupur City.
மூன்றாம் பரிசு திருவள்ளூர் மாவட்டத்திற்கு வழங்கப்படுகிறது.
The Honorable Chief Minister's trophies for the best police stations, third prize, Tiruvallur District.
பல்வேறு பிரிவுகளில் விருதுகள் பெற்ற விருதாளர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களோடு குழு புகைப்படம் எடுத்துக்கொள்ள அன்புடன் அழைக்கின்றோம். இன்றைய சிறப்புமிக்க குடியரசு தின விழாவில் பல்வேறு பிரிவுகளின் கீழ் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு சாதனையாளர்களுக்கு விருதுகளை வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். பரிசுகள் மற்றும் விருதுகள் பெற்ற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
The awardees will now take a group photograph with the Honorable Chief Minister of Tamil Nadu.
பல்வேறு பல்வேறு பிரிவுகளில் விருதுகள் வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு.